சினிமா எனக்கு மன அழுத்தத்தை கொடுக்குது, பிடிக்கலைன்னாலுமே என்னோட பெஸ்ட்டை தான் கொடுப்பேன் அப்படின்னு நடிகர் நாசர் பிலோசபியா சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி பார்க்கலாம். நடிகர் நாசர் நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் பின்னணி குரல் கொடுப்பவர் என பல தளங்களிலுமே தன்னை சிறப்பாக வெளிப்படுத்தி வருபவர். நடிப்புல கமல்ஹாசனுக்கு அடுத்தபடியா மிக சிறப்பான ஆளுமையை தமிழ் சினிமாவில இவர் வெளிப்படுத்தி வருவதாகவுமே தொடர்ந்து பாராட்டுகளையுமே பெற்று வருகிறார். நாசர் இவ்வாறு தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய தலைவராக செயல்பட்டு வரும் இவர் அடுத்தடுத்து நடிகர் கமல்ஹாசனுடன் இணைந்து தக்லைஃப் படத்திலையும் சூர்யாவினுடைய ரெட்ரோ படத்திலையுமே நாசர் நடிச்சிருக்கிறாரு. தொடர்ந்து பிஸியா செயல்பட்டு வரும் நாசர் சமீபத்துல தன்னுடைய மகன் ஃபைசல் குறித்து வெளிப்படுத்தின விஷயம் மிகப்பெரிய அளவுல அனைத்து தரப்பினரையுமே நிகழ்ச்சிக்குள்ளாக்கி இருந்தது. தன்னுடைய மகன் விபத்து காரணமாக கோமாவில் 14 நாட்கள் இருந்த நிலையிலும் அவருக்கு நடிகர் விஜய் மட்டுமே ஞாபகத்தில் இருந்தார் என்றுமே நாசர் தெரிவித்திருந்தார். இதனையடுத்து அவரை குணப்படுத்த விஜயின் புகைப்படங்கள், வீடியோக்களை அதிகமாக போட்டு காட்டியதாகவுமே கூறியிருந்தார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு நடிகர் விஜய் தன்னுடைய மகனை அடிக்கடி பார்க்க வந்ததாகவும் தன்னுடைய நிகழ்ச்சியை நாசர் வெளிப்படுத்தியிருந்தார். இந்த நிலையில் தன்னுடைய கரியர் குறித்து நாசர் கொடுத்துள்ள சமீபத்திய பேட்டியும் ரசிகர்களை வெகுவாக கவர்ந்திருக்கிறது. குணச்சித்திர நடிகராக தன்னுடைய கேரக்டர்களை பெஸ்டாக கொடுத்து வருகிறார் நாசர். தான் சினிமாவில் நடிப்பது சில நேரங்களில் முரண்பாடாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். சில நேரங்களில் சுகமாகவும் சில நேரங்களில் மன அழுத்தத்தையும் சினிமா கொடுப்பதாகவுமே கூறியிருக்கிறார். ஆனாலுமே அதை நேசித்து தன்னுடைய கேரக்டர்களை எப்படியெல்லாம் பெஸ்டாக கொடுப்பது என்பதை மட்டுமே தான் யோசிப்பதாகவும் நாசர் கூறியுள்ளார். ஆனாலுமே அதை நேசித்து தன்னுடைய கேரக்டர்களை எப்படியெல்லாம் பெஸ்டாக கொடுப்பது என்பதை மட்டுமே யோசிப்பதாக நாசர் மேலுமே தெரிவித்திருக்கிறார். சினிமா தனக்கு அதிகமாக கொடுத்துள்ளதாகவும் இஸ்ரோ விஞ்ஞானியை காட்டிலும் தான் அதிகமாக சம்பாதிப்பதாகவுமே தெரிவித்துள்ள நாசர், அதனால் சினிமாவில் தான் எடுத்துக்கொள்ளும் கேரக்டர்களை பெஸ்டாக கொடுக்கவே தான் விரும்புவதாகவும் இதுவே தனக்கு மிகப்பெரிய நிம்மதியை கொடுப்பதாகவுமே கூறியிருக்கிறார். சினிமாவில் நேசிப்பதை காட்டிலும் அதை சிறப்பாக செய்வதையே தான் விரும்புவதாகவுமே நாசர் தெரிவித்திருக்கிறார். இந்த விடயம் அவருடைய ரசிகர்களிடையேயும் மக்களிடையேயும் அதிகமாக பகிரப்பட்டு வர ஒரு விஷயமாகவும் கூட காணப்படுகின்றது. தொடர்ந்து நாசர் புகழ்பெற்ற தமிழ் திரைப்பட நடிகரும் கூட. இவர் அண்மையில் சில திரைப்படங்களை இயக்கியுமே இருக்கின்றார். திரைக்கதை, வசனம், பாடலாசிரியர் மற்றும் பாடகராகவுமே பணியாற்றியிருக்கிறார். நாசர் தமிழ் தவிர ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் உள்ளிட்ட பல மொழி படங்களிலேயுமே நடித்திருக்கிறார். அனைத்து வகை வேடங்களிலுமே சிறப்பாக நடித்தவரும் கூட. தமிழ்நாட்டினுடைய செங்கல்பட்டு மாவட்டத்தில் நந்தம் எனும் சிற்றூரில் எளிமையான குடும்பத்தில் பிறந்தவர் தான் நாசர். செங்கல்பட்டில் உள்ள புனித யோசப் உயர்நிலை பள்ளியில் படித்தவரும் கூட. பல்கலைக்கழக நுழைவு கல்வியை, அதாவது PUCயை பாதியிலேயே விட்டுவிட்டு கலைத்துறை ஆர்வத்தில் சென்னைக்குள் குடிபுகுந்தார். சென்னை கிருத்துவ கல்லூரியில் இளங்கலை தாவரவியல் பட்டப்படிப்புமே படித்திருந்தார். தமது நாடக பட்டறிவை முன்வைத்து திரையுலகில் கால் பதிக்க முயன்று தோற்றவரும் கூட. வறுமை தாங்காது தாஜ் கோரமண்டல விடுதியின் சேவை பகுதியில் இருந்து சேர்ந்து பணியாற்றியும் கூட இருக்கின்றார். திரைத்துறைக்கு முயன்ற அதே நேரம் கதை, கவிதைகள் என எழுதி பத்திரிகைகளுக்குமே அனுப்பி வந்தார். அவற்றில் சில பிரபலமானதும் கூட.
சென்னை திரைப்படக் கல்லூரியில் பயின்று நடிப்பு துறையில் பட்டம் பெற்றார். இதன் முன்னர் தென்னிந்திய திரைப்பட சங்கத்தினுடைய நடிப்பு பயிற்சி மையத்திலுமே பயிற்சி பெற்றிருந்தார். இவருடைய ஆர்வத்தினால் இயக்குனர் கே பாலச்சந்திரன் கல்யாண அகதிகள் என்ற படத்தில் வாய்ப்பளித்தார். அன்று துவங்கி இன்று வரை 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களையுமே நடிச்சிருக்கிறாரு. மேலும் தொலைக்காட்சி தொடர்லையுமே நடிச்சிருக்கிறாரு. மகேந்திரனினுடைய தொலைக்காட்சி படமான காட்டுப்பூக்கள் மற்றும் சேனாதிபதி இயக்கிய பணக்காடு இவரது நடிப்பு திறனை உலகிற்கு பறைசாற்றியது என்றே சொல்லலாம். 1995இல் அவதாரம் என்ற திரைக்கதை மூலமாக தாமே இயக்கி நடித்திருந்தார். தேவதை என்ற படத்தை 1997ஆம் ஆண்டில் இயக்கி நடித்திருந்தார். மேலும் இவ்வாறு பல திறமைகளை தன்னகத்தே கொண்டு இவ்வாறு சினிமா துறைக்குள் நுழைந்த நாசர் தற்பொழுது சினிமா தனக்கு மன அழுத்தத்தை கொடுத்ததாக கூறின விடயமானது தன்னுடைய ரசிகர்களுக்கும் மக்களுக்கும் ஒரு கவலைக்குரிய விடயமாகவும் அதிர்ச்சி அளிக்கும் விடயமாகவுமே காணப்படுகின்றது. மேலும் இவ்வாறான சினிமா தொடர்பான தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.